இருக்கிறவர். அவர் நம்ம குருநாதர்கிட்ட அவருடைய இது.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. நான் வந்து மாரியண்ணன் மூலிமா வந்திருக்காங்க ஐயா. அவங்க நம்ம சகோதரர். நாங்கள் இருக்கிற ஏரியா வந்து திருவாரூர் மாவட்டங்க. நிறையா சித்தர் பீடம் மற்றபடி ஆலயங்களுக்கு அடிக்கடி போயிட்டு வந்துட்டு இருப்போங்க ஐயா. எங்களுக்கு ஒரு சரியான ஒரு குரு அருள் கிடைக்கல. அண்ணன் மூலிமா உங்களுக்கு இப்போ கிடைச்சிருங்க. எங்களுக்கு ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருக்குது. மற்றவங்க வந்து பக்தி மார்க்கத்தை மட்டும்தான் மேக்ஸிமம் பேசுவாங்க. ஐயா வந்து பஞ்சபூதங்களை மீனாக அதை பாதுகாக்கணும்னு சொல்கிறீங்க, அது ரொம்ப நல்லதுங்க ஐயா. அது ஒரு எங்களுக்கு ஒரு திருப்தியாகவும் இருக்குதுங்க ஐயா. இப்போது கொஞ்சம் வீட்டில் ஃபேமிலியில் கொஞ்சம் கடன் பிரச்சனைகள் இருக்குங்க. அதுக்கு மட்டும் கொஞ்சம் அகத்தியர் ஐயா கொஞ்சம் அறிவுரைகள் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்குங்க.
அதாவது ஞான வாசலில் வந்து ஞான பல்கலைக்கழகத்தில் வந்து நின்றுட்டிய இகலோகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி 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 வாரைய. அதான் சபையில் நடந்துக்கிட்டு இருக்கு.
சரி.
அகத்திய பெருமான் திருவடியை தொட்டு வணங்கு. ஓம் அகத்தீசாய நமக.
இறை சபையினுடைய உயர் கிளைச்சபையாம் உன்னத தலைநிலை கிளைச்சபை திருச்சி கிளைச்சபையிலிருந்து ஏற்றமுடன் சபை நாடி வந்து அற்புதமாக அருட்பெரும் ஜோதி நிலையிலிருந்து ஜீவகாருண்ய நிலைதனை உலகோர்க்கு கடைப்பிடிக்க அற்புத வழிகாட்டியாக நின்ற அப்பெருமகனாருடைய ஏற்றிய கனல் அணையாது எரிந்து கொண்டிருக்கின்ற அட்சய பாத்திரம் வழங்கி அமர்ந்து அற்புத தவம் காணும் ஏற்றம் கொண்ட அன்னை இருந்து தவம் காண்கின்ற அருட்சபையில் சீடனாக வலம் வருகின்ற மாரியப்பன் மலர் தம்பதிக்கு அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி ஏற்றமுடைய அச்சபையினுடைய ஆசான் உள்ளிட்ட சீடர்கள் யாவரையும் அற்புதமான சச்சங்க பெருவிழா முழுமதி நன்னாளினுடைய ஆசிகளை வழங்கி ஏற்றமுடன் அவன் கூற அவனுடைய உறவாளனாக சபை நாடி வந்து அற்புத நிலையாய் ஆங்காங்கு சித்தர் பீடங்கள் ஜீவ சமாதி தலங்களுக்கெல்லாம் சென்று வாழும் குருவினை தேடி அலைந்து நற்குருவாக உயர் ஞான குருவாக கிடைத்திட்ட அற்புத தடம் இதுவென்று ஏற்று நிற்கின்ற சீடனை அகத்தியன் வாழ்த்தி மகிழ்கின்றோம். உயர் சபையில் ஞான சபையில் ஞானத்தை மட்டுமே கற்றுக் கொடுக்கின்றோம். அஞ்ஞானத்திற்குள் இருக்கின்ற நிலைதனை அற்புதமாக ஏற்று வலம் வருகின்ற பொழுது இவன் உரைத்தவாறு உள்ளுக்குள் உயர் ஞான நிலை பரவுகின்ற பொழுது இகலோக நிலையில் ஏற்படுகின்ற இடர் இன்னல்களை எல்லாம் காணல் நீராக மாற்றக்கூடிய அரும் ஆற்றல் உனக்குள் இருந்து உதயமாகும் ஞானமாக என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். அந்நிலைகள் தீர்வதற்கு ஆகமங்களை உரைக்க அறிவுரைகளை உரைக்க என்று உரைத்தீர். உரைக்க உரைக்க அகத்தியன் கூறிய ஆகம நிலைகளின் சாராம்ச நிலையாக அகத்தியன் கூறுகின்றோம். அருள் சிவமகா வாலைச்சித்தன் கரங்களிலிருந்து திருநீர் பெற்று சென்று இல்லமதில் வைத்து தன் நெற்றி நிறைய அணிந்து அருள் வேல் பெற்று தன் இல்லமதில் வைத்து அற்புதமாக பிரம்ம முகூர்த்த வேலைதனில் விளக்கேற்றி அகத்திய நாமம்தனை மூவேலு முறை சபையிருக்கும் திசை நோக்கி உச்சரித்து ஆதி பிரம்ம முகூர்த்த காலை வேலைதனில் உமது இயல்புக்கு ஏற்றவாறு நீர் தியான நிலையில் அமர்ந்து வலம் வருகின்ற பொழுது உமக்குள்ளிருந்து எழும் சரணாகதி தவக்கனலின் மூலமாக கர்ம வினைகள் நீங்கி நீர் உச்சநிலை அடைவாய். சபையின் துணையோடு சித்தனின் ஆசியோடு சிவமகா வாலை சித்தனுடைய அனுக்கிரகத்தோடு என்று ஆசி வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
நீங்கள் அங்கங்கே பயணங்கள் பட்டது எல்லாத்தோட புண்ணிய நிலைகளும் வந்து இங்கே தாரை வார்த்து கொடுக்குற இடம்தான் இது. நீங்கள் இப்போ போன பயணங்கள் அங்கே அங்கே போகாமல் இங்கே வந்திருக்கலாமான்னா அங்கெல்லாம் போயிட்டு தான் இங்கே வரணும் அப்படிங்கிறது இறை அமைப்பு. அங்கங்கே போன இடங்கள்ல பல விஷயங்கள் கத்திருப்பிய பல புண்ணிய நிலைகளும் உங்களுக்குள்ளே வந்திருக்கும். நீங்கள் செஞ்ச அன்னதானங்கள், நீங்கள் அடுத்தவங்களுக்கு செய்யணும். சித்தர்கள் தேடலில் உள்ளவங்க எல்லாருமே அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. அந்த புண்ணியமெல்லாம் இங்கே தாரை வார்க்கப்படுது. சென்ற சென்ற ஜென்மங்களில் நீங்கள் எடுத்த நல்ல நிலைகளும் கோமாதா பூஜையில் தாரை வார்க்கப்பட்டு விட்டது. நீங்கள் ஒரு உயர் சரணாகதி இருக்கக்கூடிய நீங்கள் தெரிஞ்சு அறியாமல் பார்த்தும் பார்த்து செஞ்ச பாவ நிலைகள்லாம் சித்தனுக்குள் அது உள்வாங்கப்பட்டு அது சிவப்பிரபஞ்சத்தில் கலந்து அகத்தியன் சித்தர்கள் தேவர்கள் எல்லாம் அதை வந்து பிரபஞ்சத்தோட பிரபஞ்சமாக கலக்க விட்டுருவாங்க. அந்த நிகழ்வு நடந்துக்கிட்டு இருக்கு. நீலகண்டன் எல்லாரோட வினைகளையும் எப்படி எடுத்து தொண்டையில் வச்சுக்கிட்டாரோ அதே மாதிரி சபை எல்லாரோடைய எல்லாரோட வினைகளையும் வாங்கிட்டு அவங்க செஞ்ச புண்ணியங்களை மட்டும் தாரை வார்த்து கொடுத்து எடுக்க கொடுய கொடுக்கக்கூடிய இடம் அது. எப்படின்னா சபையை நம்பி நிற்கல, சபையை உயர்ந்த இடத்துல வச்சு பார்க்கல. சபை அந்த கேட்டார்ல அகத்தி பெருமான் ஒரு பையன்கிட்ட கேட்டார்ல, சபையை பற்றி ஏதாச்சும் சொல்லுன்னா என்ன புரிஞ்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு கேட்கறதுக்கு தான் நீங்கள் காலையிலேருந்து இங்கே எல்லா விஷயம் கேட்டு உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருச்சு சபையை பற்றி. இன்னும் புரிய வேண்டியது ரொம்ப ரொம்ப இருக்குது. அது உங்களுக்கெல்லாம் சிவசபை சீடராகையில் இப்படி உரையே கேட்க வேண்டாம். நீங்கள் யூடியூப்பை பார்த்தா போதும். காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் தவம் இருக்கையில் உங்களுக்கு உள்ளுக்குள்ளே சூட்சமமாக இன்னையிலேருந்து உங்கள் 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 அவங்க அந்த அந்த சீக்ரெட் கோடை வந்து சித்தர்கள் திறந்து விட்டுருவாங்க. நீங்கள் சிவசபையோட ஒளிபரப்பு உங்கள் வீட்டில் எப்பவும் நடந்துக்கிட்டே இருக்கும். பாலதிரிபுர சுந்தரி படம் கொடுப்போம், வேல் கொடுப்போம், அதை வச்சு வழிபட்டால் போதும். இங்கே ஒன்றும் பெரிய அவங்கவுங்க கு ஆளும் குருமார்கள் அரைகுறையாக படிச்சுக்கிட்டு அதை செய்ய இதை செய்ய அப்படி செய்ய, சித்தர்கள் அதை சாப்பிடுவாங்க இதை சாப்பிடுவாங்க அப்படி கும்பிடணும் இப்படி கும்பிடணும், இங்கே எப்படியும் கிடையாது. இங்கே மண் அகல் விளக்கு அது வந்து எளிமையாக இருக்கட்டும்னு அதை கையில் எடுத்திருக்கோம். அந்த அதை வச்சுக்கிட்டு நீங்கள் சிவசபையை நோக்கி, ஏன்னா ஒரு ஒரு விஷயம் இருக்கணும். சும்மா உள்ளுக்குள்ளே ஏற்றின ஜோதியாக இங்கே போதுமானது. அங்கே தங்கத்தில் வைக்கலாமா வைரத்தில் வைக்கலாமான்னு இங்கே வர்றவங்க தொல்லை தாங்க முடியலை. எதில் வைக்கிறது, எப்படி எப்படி பூஜை பண்ணது, என்ன செய்யுது, நெய் வைக்கலவா அதை வைக்கவா இதை வைக்கவா, அது ஒன்றைய வை அப்படின்னு சொல்கிறாங்க சித்தர்கள். தீயை வச்சு ஒன்றை தீயை வச்சு கொளுத்துனா தான் எண்ணெயை பார்க்க முடியும் அப்படின்னு நேரடியாக சொல்லுது சபை இது. அதனால தான் தீபத்தில் தீயை வைக்க சொல்லியிருக்கு. அந்த தீயை உங்களுக்குள்ளே வைக்க சொல்லியிருக்கு. அது உங்களுக்குள்ளே இருக்கிற நான்கத விஷயத்தை அழித்து நாம்கத விஷயத்தை முதல்ல உருவாக்கும், பிரபஞ்சத்தை உங்களுக்கு உணர்த்தும். அதுக்குள்ளே எல்லாரும் வந்து உட்காந்துக்கிடுவாங்க. எல்லாரும் ஓகேல உங்கள் வீடு வந்து இல் சபையாகி அது கிளை சபையாகி அது பிரபஞ்ச சபையோட அத்தனை கணங்களும் உங்கள் வீட்லேயும் இப்படி சச்சங்கம் நடக்கும் அப்படின்னு சொல்லி அப்போ வந்து நீங்கள் சித்தர்கள் ஆகையில் அப்புறம் உங்கள் வீடு என்ன ஆகும்? எல்லா கஷ்டங்களும் உங்களுக்கு தீரத்தானே செய்யும். அத்தனை கணங்கள் வீட்டில் வந்து தான் எதிர்நிலையெல்லாம் ஓடி போயிடும். நவக்கிரகங்கள் உங்கள் பக்கத்திலே வராது. அதற்கு சரணாகதி சரணாகதி சரணாகதின்னு சொல்லி இகலோகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் படிப்படியாக அகன்று அது போட்டும். அலை எப்போ நிற்கும்? நான் குளிக்க போகிறேன்னா அலை நிற்கவே நிற்காது. குளிச்சுக்கிட்டே இருங்க, பழகி போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது உங்களை ஒன்றும் செய்யாது. அப்படி இருங்க, பழகிரும் தனியாக சொல்லுவாங்க. அப்போ பழகி போயிடும் உங்களுக்கு. அதெல்லாம் உங்களுக்கு கஷ்டமாக தெரியாது. இங்கெல்லாம் எதிர் நீச்சல்லாம் போட்டுக்கிட்டு இருக்குது சித்த சபை. பிரபஞ்சத்தையே எதிர்த்து நீச்சல் போடுது. அதனால் எதையும் பார்த்து பயப்படாதாங்க. சென்ற காலங்களை நினச்சி வருத்தப்படாதங்க, வருங்காலங்களை நினச்சி பயப்படாதங்க. நிகழ்காலம் நிஜம். இன்றைக்கி சிவகூரையில் இருக்குன்னா இது நிஜமாக நினச்சிக்கோங்க. அகத்தியர் வந்து பேசுகிறாரு, பிரபஞ்சம் வந்து பேசுது. காலையில் சாப்பாடு போடுறாங்க, மதியம் சாப்பாடு போட போகிறாங்க, நைட் இருந்தாலும் சாப்பாடு போடுவாங்க, நிம்மதியாக இருக்கும். இல்லைன்னா பஸ்ஸை விட்டால் காரில் கொண்டு விட்டுட்டு வந்துடுவாங்க அப்படின்னு நம்பிக்கை இருக்கணுங்க வரது உங்களுக்கு. என்ன நாங்கள் என்ன நம்பிக்கையில் உங்களுக்கெல்லாம் வச்சு உங்களெல்லாம் வர வச்சு வழி நடத்துவோம். எங்கெல்லாம் ஆற்றல் சித்தர்கள் கொடுக்காங்க. அப்போ பிரபஞ்சத்தில் பயணப்படையில் உங்களை அச்சம் இருக்கக்கூடாது. அச்சம் வந்து கோழையாக இருந்தான்னா கலியுகத்தில் வாழ முடியாது. வா வந்து பாரு அப்படின்னு நின்னா தான் கலியுகத்தை எதிர்த்து வாழ முடியும். அதைத்தான் சபை செஞ்சுக்கிட்டு இருக்கு, உங்களுக்கு சொல்லி கொடுக்கு. இப்போ அவன் அதை சொல்லிடுவான், இவன் இதை சொல்லிடுவான், அவன் அப்படி நினப்பான், இவன் அப்படி நினப்பான், சொந்தக்காரன் அதை நினப்பான், பொண்ணு கொடுக்க போகிறவன் இதை நினப்பான், மாப்பிள்ளை கொடுக்க போகிறவன் இதை நினப்பான்னா சிவத்தின் பின்னாடி நம்ம போகவே முடியாது. அவன் எவன் எவனும் எதையும் நினைக்கான், நான் ஒன்னையும் நினைக்கேன்னு நம்ம வந்து பிரபஞ்சத்தை நினச்சா தான் நம்ம பயணம் வெற்றி பயணமாக இருக்கும். அதான் அந்த இது சொல்லுவாங்கள்ல, பனங்காட்டு நரி சலசலப்புக்கு அஞ்சாதுன்னு. மீண்டும் மீண்டும் அது பழைய பழமொழியாக இருந்தாலும் என்ன
அது அந்த அந்த பழமொழி எதற்காக வந்தது என்று கூற முடியுமா? பனை அதிகமாக இருக்கின்ற இடத்தில் இருப்பவர்களுக்கு தெரியும். ஆ. சிறிய சலசலப்புக்கு அஞ்சாது. இது பனங்காட்டு நரி இருக்கும் இடமல்ல, சிவன் காட்டிய நெறிமுறையில் செல்கின்ற சபை என்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக,
சிவன் காட்டுகின்ற நெறிதவரா நிலையில் செல்கின்ற சபையை எத்தகைய சலசலப்பும் ஒன்றும் அசைக்க இயலாது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. பிரபஞ்சம்தான் எல்லாம் கொடுத்துருக்கு, பிள்ளைகளே அதான் கொடுத்துருக்கு. பிரபஞ்சம் அவங்கள வளர்த்துக்கிடும். என்ன எதிர்கால பயணங்கள் அவங்க தீர்மானிச்சிட்டாங்க, நம்ம எப்படி போகணும் என்ன செய்யணுன்ட்டு. பயப்படாமல் பயணப்படுங்க. ஆன்மீகத்துக்கு இது உயர்ஞான உபதேசமாக கொடுக்கல இதைத்தான் நாங்கள் சொல்லுவோம். எதையும் கண்டு பயப்படக்கூடாது, எதையும் கண்டு மயங்கக்கூடாது. என்ன எல்லா வண்ணங்களையும் எல்லாமும் இருக்கும், நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். அழகான கனிகள் ஆபத்தான கனிகளாகவும் இருக்கும், அவலட்சணமான விஷயங்கள் நல்ல சுவையான கனிகளாக சத்தான விஷயங்களாக இருக்கும். நம்ம சாப்பிட பதார்த்தங்கள்லேயே எத்தனையோ நிலைகள் இருக்குது. அழ அழகானவங்க வந்து ஆபத்தானவங்களாக மாறிடுறாங்க, அவலட்சமாக இருக்கிறவங்க அனுக்கிரகம் கொடுக்கற மாதிரியும் இருக்காங்க. என்ன எல்லாத்தையும் கற்றுக்கிடணும், பார்த்துக்கிடணும். என்ன நம்ம இப்போ வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க தொந்தரவு கொடுப்பாங்க, வெளியில் இருக்கிறவங்க உதவி செய்வாங்க. வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க எப்போவுமே நமக்கு உதவியாக இருப்பான்னு சொல்லிடக்கூடாது, சொல்ல முடியாது. ஏன்னா வீட்டை விட்டு தப்பிச்சு பிரபஞ்சத்தை பார்க்குற போதுக்குள்ளேயே சில விஷயங்களில் சில விஷயங்களை வீர மாதிரி போனால் தான் வீட்டை விட்டு வெளியே போக முடியும். இல்லாட்டி வீட்டை போட்டு மூணு தாப்பாலை போட்டால் எப்படி வெளியே போக முடியும்? ஆ ஒரு அமுக்கு அமுக்கிடுவாங்கல்ல, பக்குன்னு வச்சு அமுக்கிடுவாங்க, போக முடியாது. இறைவனை நோக்கிய பயணத்தில் நிறைவுறாது. நீ முதல்ல இதை செய் அதை செய்யினா ஒன்றுன்னா கேட்பாங்க. ஒரு வீடு வாங்கி தந்து ஒரு வீடு வாங்கி ஒரு கார் வாங்கி தானே காணாது. இப்போ அந்த ஊரில் எங்கள் ஊரில் அப்படின்ட்டுருவாங்க. கணவன் ஆண் பெண் ச இது பற்றி சொல்லலை, இருபாலரும் தான் சொல்லப்பட்டு வருது. அதனால் எதையும் கண்டுக்காமல் கண்ணும் தெரியாமல் செவிட்டு தவக்கா ஓடிச்சாமில்ல, காது கேட்காத தவக்கா போய் இலக்கை அடைந்தது. அதோட இலக்கை போய் அடி அடைஞ்சிருச்சு. கடைசியில் அதை கேட்டாங்க, நீ எப்படா மேலே வந்தேன்னா எனக்கு அது சொன்னது கூட அது காது கேட்க மாட்டாங்க. இகலோகத்தில் இருந்தவங்க சொன்னதை வந்து அது கண்டுக்கிடலை, அது வந்து மேலே போய் அதை அச்சீவ் பண்ணிடுச்சின்னு சொல்லுவாங்க. எல்லா கதைகளும் வந்து மெதுவாக ஓடினவன் முந்திட்டான் அப்படின்னு சொல்லுறது அதான். அவசரப்பட்டு ஓடினவன் அவசரப்பட்டவனா அண்டாக்குள்ளே கையை விட்டால் கூட போகாதுங்காங்க. உயர்வாக இருந்து அவன் அங்கே விட்டு கையை விட்டு இங்கே விட்டு தேவையில்லாத வீட்டை போய் தட்டினான்னா தருமடி கொடுத்துருவாங்கல்ல. அவன் வீடு எதுன்னு தெரியணுமில்ல. அடுத்த வீட்டில் போய் கதவை தட்டிட்டான்னா கொல்ல தான் செய்வாங்க. அது மாதிரி நீங்கள் வந்து பார்த்து பயணப்படுங்க. காமெடியாக சொன்னாலும் உண்மை உயர்ஞானம் மெய்ஞானம் இதுதான். என்ன என்ன எல்லாரும் ஊக்கப்படுத்தணும் தான் சிரிப்பு. எப்போ பார்த்தாலும் என்னடா இவங்க காவியை கட்டிக்கிட்டு காலையிலேருந்து உயிரை ரெண்டு தடவை சாப்பாடு போட்டு ரெண்டு நாளைக்கு வச்சு கொல்லுவாங்க அவளுக்கு அப்படின்னு நினச்சிடக்கூடாது. அப்படிங்கிறதுக்காண்டி தான் அவங்களுக்கு ஒரு புன்னகை வரணும். புன்னகைக்கு மிஞ்சின மருந்து கிடையாதுன்னு சொல்லி அந்த அந்த அம்மாலாம் அதான் சிவசபை சீடராக இருக்குது. அந்த திருச்சியில் இருக்குல்ல பரசுராம் தம்பதிகள் வந்து அந்த இந்த இந்த இதுக்கு தான் அவங்க அடிமை ஆகிட்டாங்க. அந்த சிரிப்பு காமிக்கிறதுக்கு தான் அப்படி ரொம்ப சீடர்கள் இருக்காங்க. அவங்க கவலையை மறக்காங்க, எல்லாரையும் மறக்காங்க, எதிர்நிலைகள்லாம் மறந்து உயர் ஞானத்தை அடைஞ்சிட்டு வராங்க. அவங்க வீட்டில் வந்து இல்சபை ஆயிடுச்சு. அங்கே சாம்பிராணி வாடை, சந்தன வாடங்க, கிருஷ்ணன் குலது உழுத வாடை எல்லாமே கேட்கு உங்கள் வீட்டில். இறை கானங்களெல்லாம் அவங்க இப்போ நிறைவாக இருக்காங்க. அவங்க அப்பப்போ ஏதாச்சும் பிரச்சனைகள் வரையில் இப்படி செய்தாங்க, எங்கள் இப்படி இப்படி செய்தாங்க அப்படின்னா நீங்கள் இப்படி செஞ்சுக்கோங்கன்னு சிவசபையிலேருந்து அவங்களுக்கு மாற்று வெளியெல்லாம் சித்தர்கள் காமிக்காங்க. இதே மாதிரி தான் எல்லா சீடர்களும் உள்ள வீடு பிரச்சனைகள் இல்லாத இடம் கிடையாது. என்ன பிரச்சனைக்குள்ளே வாழ வடிவேலு சொல்லுவோம்ல, நாங்கள்லாம் பிரச்சனையாக போர்வையாக போட்டு உறங்குவோம்பாங்கள, அப்படி உறங்க பார்த்துக்கோங்க. ஏன்னா யுகம் அப்படி தான் இருக்கும். யுகம் மாறையில் காலம் மாறையில் உங்களுக்கு போர்வை தேவைப்படாது. அப்போ பழைய போயிரும்ல.
இப்போ அதை வச்சே நீங்கள் எலெக்ஷனில் நிற்கலாம். அதை வச்சு நீங்கள் வந்து அடி வாங்கி பழகி போயிடுச்சுன்னா, இடி வாங்கி பழகி போயிடுச்சுன்னா, இதை வச்சு அண்ணன் எலெக்ஷனில் நிற்போம்லான்னு நீங்கள் வந்து அச்சீவ் பண்ணிடலாம். நீங்கள் போகாத இடத்துக்கு யுகம் மாற்றத்துக்குள்ளே போயிடலாம், தர்ம யுகத்துக்குள்ளே போயிடலான்னு சொல்லி அகத்திய பெருமான் சிரித்து எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்களா? இங்கே மனித ரூபத்தில் உட்காந்து சிரிக்கக்கூடிய இல்லைன்னு அகத்திய கண்டா அந்த சராசமாக நடு நடுங்கும், கிடுகிடுங்கும். அகத்தியர் முறைச்சி பார்ப்பார். அகத்தியர் கோவக்காரலான்னு பயந்துக்கிட்டு சபைக்கு வராமல் இருக்காங்க ரொம்ப பேர். அகத்தியர் வந்து சித்தர்கள் இருக்கிற இடம் கோவக்காரங்கள்ல அப்படின்னு சொல்லிட்டு சித்தர்கள் கோவமாப்படுதாங்க? கிடையவே கிடையாது. அவங்க வாழ தெரிய தெரிஞ்சவங்க, வாழும் கலையை வந்து தெரிஞ்சுக்கிட்டவங்க. அதனால் அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, வாழ வச்சுக்கிட்டு இருக்காங்க. வர்றவங்களையெல்லாம் வாழ வைக்கணும்னு நினைக்காங்க. கலியுகம் மாறணும், தர்மயுகம் மலரணுங்கிற அற்புதமான நோக்கத்தோட, உயர் நோக்கத்தோடு போயிருக்காங்க. பிரபஞ்ச நோக்கத்தோட எல்லாரும் பயணப்படுங்க. ஓம் அகதி சாய நமக. நீங்கள் வந்து குரூப்பில் சேர்ந்துக்கோங்க. ரெண்டு பேர் இருக்கீலோ சேர்த்து விட்டுக்கோங்க. இந்த இது வாங்கிக்கோங்க, பாலதிரிபுர சுந்தரி படம் வாங்கிக்கோங்க. நீங்கள் வழிபாடெல்லாம் எளிமை தான். நீங்கள் வானைக்கு ஷேர் பண்ணிக்கிட்டே இருங்க அடுத்தவங்களுக்கு சபையை பற்றி. உங்கள் ஊரில் சீக்கிரம் வந்து கிளை சபையாக அமையதுக்கு அகத்திய பெருமான் திருவடியில இருந்து உங்களுக்கு ஆ
வந்தது. இந்த மாதிரி நீங்கள் ஒன்றும் கேட்க வேண்டியதில்லை. சபையை நினச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எங்களுக்கு எப்படி எல்லாமே வந்து குறைகள் நிவர்த்தி ஆகுதோ அது மாதிரி நீங்கள் கேட்காம நிவர்த்தி ஆகும்.
ம்
அப்போ நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அது சொல்லி தான்.
ஆ சரி சரி, தெளிவு இருக்குது உங்கள் முகத்தில், பயணப்படுங்க.
ஓம் அகத்தீசாய நமக. ஐயா, அந்த நமது திருச்சி கிளை.